ஓம் சாந்தி. தலைப்பு: சக்திசாலி எண்ணம். சக்திசாலி எண்ணம் எப்போதும் வெற்றியை தரும். பல வகை எண்ணங்களை பற்றி சிறிது ஆராய்ந்த பின் சக்திசாலி எண்ணத்தின் விதிமுறைப்படி படைத்து வாழ்வில் செயலில் கொண்டு வரும் வெற்றி மூர்த்தி ஆவோம். மனித வாழ்வில் மனிதன் ஒரு நிமிடத்திற்கு சுமார் பதினைந்தாயிரம் எண்ணங்களை படைத்து விடுகிறார். எண்ணங்களின் வேகம் தீவிரமாக இருக்கிறது. ஆனால் அதில் சிரேஷ்ட எண்ணங்களின் வேகம் குறைவாகத்தான் இருக்கும். சக்திசாலியாக இருக்கும் ஆத்மாவில் ஓர் உறுப்பாகிய மனம் எண்ணங்களை படைப்பதுதான் அதன் வேலையே. அதுதான் புத்திக்கு உணவு. மனம் ஓர் அலைகடல் போல எண்ணங்கள் படைக்காமல் இருக்காது. மனம் ஓர் குரங்கு என்று ஏன் கூறினார்கள்? ஒரு விஷயத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே அடுத்த கிளைக்கு தாவுவதைப் போல அடுத்த விஷயத்திற்கு சிந்திக்க தொடங்கிவிடும். முடிவே இல்லாத தொடர்கதை போலத்தான். பல வகை எண்ணங்களை சற்று பார்ப்போம். வீணான எண்ணங்கள், அடுத்தவரை பற்றி, அவரிடம் உள்ள தீய குணங்களை பற்றிய நம் வாழ்வில் நடந்து முடிந்து கடந்த கால எண்ணங்கள், பயந்த எண்ணங்கள், ஐந்து விகாரங்கள் கலந்த அழுக்கான எண்ணங்கள், நடக்குமோ நடக்காதோ எதிர்காலம் பற்றிய பயந்த எண்ணங்கள், ஒரு சிறிய விஷயத்தை விசாரமாக நினைத்தல் போன்ற பலவிதமான எண்ணங்களில் நீண்ட நேரம் உழல்வதால் புத்தியின் சக்தி குறைந்து மன பாரமும் அதிகரித்து சோர்வடைவதால் கோபம், எரிச்சல், டென்ஷன், மன அழுத்தம் ஏற்படுவதோடு மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இரண்டுமே கெட்டுவிடுகிறது. உண்மையில் பார்க்க போனால் இதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. விதிப்படி என்னென்ன எப்பப்பொழுது எப்படி நடக்க வேண்டுமோ அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எதையும் நம்மால் மாற்ற முடிவதில்லை. குறைவாக சிந்தியுங்கள். சீக்கிரம் நல்ல முடிவெடுங்கள். குறிப்பாக பிறரை பற்றிய சிந்தனையே வேண்டாம். மற்றவருடைய அவகுணங்கள் என்ற குப்பையை ஏன் சேகரித்து நம் மனதில் போட்டுக் கொள்வதால் நம் தூய்மையான மலர் தொட்டியாக இருந்தது குப்பை தொட்டியாகி விடுகிறது. மன ஆரோக்கியமும் கெட்டு விடுகிறது. குப்பை இருக்கிற இடத்தில் புழு பூச்சிகள் போன்று அந்த கிருமிகள் வந்து மனநோய் உருவாக்க காரணமாகி விடுகிறது. தன்னைத்தானே சோதனை செய்யுங்கள். எனவே இறைவனை ராஜயோகத்தில் எப்படிப்பட்ட எண்ணங்களை கூறுகிறார் என்றால், விதிமுறைப்படி எப்படிப்பட்ட எண்ணங்களை படைக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஒரு ஒரே ஒரு எண்ணம் கூட தெருப்பான விதை, மண்ணில் போடுகின்ற விதையை எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள், எப்படிப்பட்ட பலனை வழங்குகிறதோ அதே போன்றுதான் ஒவ்வொரு செயலுக்கும் ஆதாரம் விதையே மனதில் தோன்றும் எண்ணங்கள் தான். இதன் அடிப்படையில் தான் பாவக்கணக்கு புண்ணிய கணக்கு ஆத்மாவில் பதிவாகிறது.
இதனை விதி என்று கூறுகின்றோம். விதியின்படி நமக்கு அடுத்த பிறவி அமைகிறது. எனவே நம் எண்ணங்களின் மீது கவனம் கொள்வோம். உள்நோக்கு முகமாக திருப்புவோம். பிறர் மீது வெளிநோக்கு பார்வை அதிகம் வேண்டாம், பிறர் மீது வேண்டாம். தெருப்பான சாரம் நிறைந்த விதை, அப்படிப்பட்ட எண்ணங்களை எப்படி இருக்க வேண்டும்? அந்த எண்ணம் என்ற விதை சுத்தமான, சுயநலமற்ற, தனக்கும் பிறருக்கும் நன்மை தரக்கூடிய சத்தியம் நிறைந்த இறை நினைவு கலந்த எண்ணங்களை மனதிற்கு படைக்க பயிற்சி கொடுத்து வர வேண்டும். பயனற்ற எண்ணங்களை பழைய பழக்க வழக்கத்தின் காரணமாக வந்தாலும் புத்திக்கு செல்லும் முன்பே வெட்டிவிடுங்கள். ஞானவாளால் பலன் கூட வெற்றி, திருப்தி, சந்தோஷம், புண்ணிய கணக்கு என்ற ஞானப் பூக்கள் மலர்ந்து விடும் உங்கள் வாழ்வில். ஆகவே மீண்டும் மலரும் ஞானப் பூக்கள் இதே ஞான திரையில் வாருங்கள், பறிப்போம். ஓம் சாந்தி.